அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சியில் இந்த வருடம் குழப்பமே இல்லை. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் கோச்சாரத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குருபகவான் அமர்கிறார். துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் எட்டாம் வீட்டிலே மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். லாட்டரியில் பம்பர் பிரேஸ் அடித்து திடீர்னு கோடீஸ்வரன் ஆவது போல், திடீர்னு முதலாளி ஆவது போல், திடீர்னு உங்கள் நிலை உயர்வது போல் நேர் ஏழாம் வீட்டிலே ராசி கேந்திரத்திலே குரு அமர்ந்து கொடுக்காத பலனை எட்டாம் வீட்டிலே அமர்ந்து துலா ராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். அஷ்டமத்து குரு தானா தேடி போய் அகப்பட்டு கொள்வான் என்று சொல்வார்கள். தவளை தான் வாயால் கெட்டது போல் பானையில் இருந்தால் அகப்பையில் வரும். சக்திக்கு மீறிய செயல்களை செய்யாதீர்கள். பெரும்பாலும் துளாராசி என்பவர்களுக்கு சகிப்புத்தன்மை, பொறுமை மிக மிக அவசியம். அப்பாவிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அவமரியாதை ஏற்படாதவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, தனக்காரகன், புத்திரக்காரகன், செல்வத்தின் அதிபதி, பேச்சு, எண்ணம், செயல்களை கொடுக்கக்கூடிய குரு மறைவது அவ்வளவு நல்லதான காரியங்கள் கிடையாது.
குரு பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பரி செய்வார். அந்த 3 வீடுகள் துளாராசி என்பதற்கு பன்மடங்கு யோகத்தை கொடுக்கும். நேர் ஏழாம் பார்வையால் இரண்டாம் வீட்டை பரி செய்கிறார். உங்கள் பேச்சு, உங்கள் எண்ணம், உங்கள் சிந்தனை, உங்கள் குடும்பம் சுபிட்சம் அடையும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது காதல் மலரும், திடீர்னு கல்யாணம் நடக்கும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நேற்று பார்த்த வரன் இன்றைக்கி உடனே செட் ஆச்சு, நாளைக்கு கல்யாணம். திடீர் ஏற்பாடுகள், திடீர் சுபகாரியங்கள், திடீர் பண வரவு, திடீர் மகிழ்ச்சி, திடீர் சந்தோஷம் துளாராசி என்பதற்கு ஏற்படும். எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் உங்களுக்கு நன்மதிப்பை கொடுக்கும். நேர் ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து நேர் பார்வையால் பார்த்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் துளாராசி என்பர்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள். ஒன்றும் நடக்கலை, கிடைக்கல, எதுவுமே வரல, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தீர்கள். எட்டாம் வீட்டிலே சுக்கிர பகவானுடைய இன்னொரு வீடான ரிஷபத்திலே அமரும்போது அந்த குரு பகவானால் உங்களுக்கு யோகம், விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். கோச்சாரத்தில் துளாராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான், துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டிலே ராகு, துளாராசிக்கு 12வது வீட்டிலே கேது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி திசை, சனி புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் அரசுக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடாதீர்கள். அப்புறம் சட்ட சிக்கல், அவமரியாதை, செய்யாத தப்புக்கு தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய நிலையும் சில பேருக்கு ஏற்பட்டுவிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான 12வது வீட்டிற்கு விழுகிறது. அங்கே கேது பகவான் வந்திருக்கிறார். எண்ணம், சிந்தனை மேலோங்கும். அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புக்கு செல்லலாம். அல்லது ஒம்போதிலே குரு வரும்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். கணவன் கிட்ட கோச்சிக்கிட்டு மனைவி வீட்டை விட்டு ஓடக்கூடாது. பெற்றோர்களிடம் கோச்சிக்கிட்டு மகனோ மகளோ பிள்ளைகள் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடக்கூடாது.
பெரும்பாலும் அடுத்த ஓராண்டு காலம் துளாராசி என்பர்கள் நீங்கள் வந்து யாரிடமும் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு வந்து பொறுமை வந்து மிக மிக அவசியம். எவ்வளவோ பார்த்தாச்சு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்தே தீரும். உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு கிடைத்தே தீரும். துளாராசி என்பர்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நிறைய கோயில் குளம் செல்வீர்கள், நீண்ட தூர யாத்திரை செல்வீர்கள். காசி ராமேஸ்வரம் கர்ம கடன் தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். நீண்ட தூர யாத்திரை 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவானை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அடுத்த ஓராண்டு காலம் நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை துலாம் ராசிக்கு 4ஆம் வீட்டை பரிசுகிறார். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், பழைய வீட்டை பராமரிக்கலாம், பழைய வண்டி வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். 4ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். தடங்கள், படிப்பில் தடங்கள் இருந்தவர்கள் மீண்டும் படிப்பை வந்து தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது துலா ராசி அன்பர்களுக்கு சுக மேன்மை உண்டு. 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை துளாராசி அன்பர்கள் குழப்பம் இல்லாமல் இந்த ஓராண்டு காலத்தை நீங்கள் கடந்தீர்கள் என்றால் குரு பகவானால் உங்களுக்கு அதிர்ஷ்டமே. 8ஆம் வீட்டிலே சுபகிரகம் குரு பகவான் அமரும்போது மரண பயத்தை ஏற்படுத்துவார். ஏற்கனவே பயந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, குழம்பி போய் தான் இருக்கிறீங்க. வேதனை மேல் வேதனை, சோதனை மேல் சோதனை துளாராசி என்பளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. பணம் காசு இருந்தால் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணங்காசு, செல்வம், செல்வாக்கு, மரியாதையை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் வந்து செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும். அதற்கு வந்து நல்ல வேலையும் நல்ல தொழிலும் வேண்டும். துளாராசி அன்பர்கள் 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை ஒரு நல்ல வேலையை அமைத்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். நீங்களே முதலாளியாகி விடலாம். சிறிய கடையாக இருந்தால் பெரிய கடையாக வைக்கலாம்.
இன்னொரு கடை போடலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா தனக்காரகன் சம சப்தம பார்வையால் துளாராசியை பார்வை செய்யும் பொழுது கண்டிப்பாக பணப்பிரச்சனையை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இதில் வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். முடியாது முடியாது என்று காலங்களை கடத்தினீர்கள் என்றால் சித்திரை மாதம் வெடுவெடுன்னு வந்துடும். அதன் பிறகு அஷ்டமத்திலே குரு அமர்ந்து கொட கொடன்னு கொடைய ஆரம்பித்து விடுவார். விபரீத ராஜயோகம் எல்லோருக்குமே வந்து லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடிப்பதில்லை. ஏதோ ஒருவருக்கு தான். அது வந்து பல வருடமாக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது திடீர்னு ஒருத்தருக்கு கூட கிடைக்கும். நீங்கள் வந்து பல வருடமாக முயற்சித்த விஷயங்கள் திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும். உங்களுடைய தொழில் உங்களுடைய வேலையில் பல வருடமாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும், திடீர் முன்னேற்றத்தை கொடுக்கும். நாம் எந்த ஒரு காரியத்திலையும் முயற்சி செய்யாமல் நான் பாட்டு கம்முன்னு இருந்தோம்னா இந்த ராஜயோகம் என்பது நம்மளை தேடி வராது. இதை வந்து துளாராசி என்பர்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பார்வையில் குரு பகவான் அமரப்போகிறார். அதிர்ஷ்டங்கள் பல துளாராசி என்பர்களை தேடி வரப்போகிறது. வெளிநாடு பணம் உங்கள் கையில் வரும். வெளிநாடு பணம் எண்ணக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. ராகு பார்வையில் குரு அமர்கிறார். லட்சுமி கடாட்சம் பணவரத்து கண்டிப்பாக உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக உண்டு. குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அஸ்தங்கமோ வக்கரமோ நேசமோ அல்லது உங்கள் லக்கணத்திற்கு 12வது வீட்டு விரையாதிபதியோ அஷ்டமாதிபதியோ குருபகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் கெட்டு இருந்தார் என்றால் வியாழக்கிழமை காலையில் நவகிரக குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபடுங்க. அஷ்டமத்திலே மறையக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய பயம், பதற்றம், தடைகள், விபரீதங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று ஓடிவிடும். உங்களுடைய ஜாதக குரு உங்களுக்கு பலத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அஷ்டமத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது துளாராசி அன்பர்கள் பொறுமை, சகிப்புத்தன்மையால் நன்மதிப்பை பெற்று விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.